கடந்த 2 நாட்களாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைச்சர் KN நேருவுக்கு தொடர்புடைய இடங்களில் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் அமைச்சர் KN நேருவின் தம்பி KN ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஆரைபுரத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைச்சர் நேருவின் தம்பி KN Ravichandran தொடர்புடைய இடத்தில் நேற்று முதல் சோதனை நடந்த நிலையில் இன்று மாலை நேரத்தில் அதிகாரிகள் நுங்கம்பாக்கம் அலுவலகத்திற்கு காரில் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டுள்ளனர். KN Ravichandran TVH கட்டுமான நிறுவனத்தின் தலைவராக உள்ளார். 2013ஆம் ஆண்டு வங்கிகளில் பெறப்பட்ட கடன் தொகையில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாக கூறி CBI 2021இல் ஒரு வழக்கு பதிந்து அதன் பிறகு ஒரு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றம் நடந்ததாக சொல்லப்படும் நாளில் இருந்து ஏறக்குறைய 12 ஆண்டுகளுக்கு பிறகு அமலாக்கத்துறை இந்த சோதனை நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. தமிழகத்தின் அரசு அலுவலகங்களிலும் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள அமைச்சர்கள் மீதும் தொடங்கப்படும் இந்த நடவடிக்கை எல்லாம் எப்போது எடுக்கப்படுகிறது என்பதை தமிழக மக்களே அறிந்த ஒன்றே. தொழில் தொடர்பாக நடந்த இந்த சோதனையில் நேற்று அமைச்சர் நேரு வீடான திருச்சியில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது ஆதரவாளர்கள் எல்லாம் அவரது வீட்டை நோக்கி படையெடுத்தனர். அதேபோல அவரது மகனும் பெரம்பலூர் எம்பியுமான அருண் நேருவும் டெல்லியில் உள்ளார். நேருவுக்கு தொடர்பான 15 இடங்களில் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையின் போது டெல்லியில் இருந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் இருவரும், கேரளாவில் இருந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் இருவரும் என 6 பேர் கொண்ட அதிகாரிகள் வந்திருந்தனர். திருச்சி வங்கி அதிகாரிகள் இருவரையும் சோதனைக்கு இடையே அவர்களை அழைத்து விசாரணை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த விசாரணையின் போது அமைச்சர் நேருவோ அல்லது அவரது மகன் அருண் நேருவோ திருச்சியில் இல்லை. நேற்று இரவே திருச்சியில் நேரு வீட்டில் இருந்து பெரிய சூட்கேஸ் ஒன்றை அமலாக்கத்துறை அதிகாரிகள் எடுத்துச் சென்றனர். அதில் ஆவணங்கள் மற்றும் பணமா இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேருவின் சகோதரரான ரவிச்சந்திரனுக்கு தொடர்புடைய கார்ப்பரேட் அலுவலகத்தில் சோதனை நடத்தியுள்ளது அமலாக்கத்துறை. அதில் ஏகப்பட்ட ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். மேலும் 5 கிரவுண்ட் இடம் தொடர்பாகவும் விசாரித்ததாகவும் கூறப்படுகிறது. தொடர் சோதனை நடைபெறுவதால் விசாரணை வளையத்தில் அமைச்சர் நேரு மற்றும் அவரது மகன்கள் வருவார்கள் என்றும் விரைவில் கைது நடவடிக்கை பாய்ந்தாலும் ஆச்சரியப்படுவதில்லை என அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக உள்ளது. இதுவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்த பிறகு சம்மன் அனுப்பிய பிறகு விசாரணைக்கு அழைக்கும் நிலையில் கையோடு நேருவின் தம்பியை அழைத்துச் சென்றது அரசியலில் கவனம் பெற்றுள்ளது. திமுகவுக்கு இனி சிக்கல் மேல் சிக்கல்தான், சட்டமன்ற தேர்தலுக்குள் பெரிய தலைவலியை சந்திக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.